Hi friends, welcome to G P Samayal. இன்னைக்கு சம்பா கோதுமை ரவை கிச்சடி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் அரை கிலோ கோதுமை ரவை, கடலை பருப்பு கொஞ்சோண்டு, முந்திரி, பட்டாணி, பச்சை பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ரெண்டு குடமிளகா, ரெண்டு வெங்காயம். இவ்வளோதான் தேவையான பொருள். ஒரே காய்கறி எல்லாம் வெட்டியாச்சு. ரவையை வறுத்துட்டு எல்லாம் Kichadi செய்ய போகலாம். வறுபட்டுட்டு நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். கடுகு, உளுந்து பருப்பு, வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிறோமா. லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே கேரட்டு, பீன்ஸு சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், பட்டாணி சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பும் முந்திரியும் ஒன்றா வறுத்து உள்ளே போட்டுக்கலாம். போட்டுக்கலாம்.
குடமிளகாய் சேர்த்துக்கலாம். லைட்டாக காரத்துக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் நல்லா வதங்கிட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நாங்கள் ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்க்குறோம். இப்போ நான் ஆறு கப்பு தண்ணி ஊற்றுறேன். நாங்கள் மூணு கப் ரவை சேர்த்தோம், அதனால் ஆறு கப் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி வந்து ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி அப்படியே கணக்கு பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. எல்லா காயும் வெந்துடுச்சு. நம்ம ரவையை உள்ளே கொட்டிக்கலாம். எல்லா ரவையும் போட்டுக்கலாம். ம் ரவையை போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். Kichadi நல்லா வெந்துடுச்சு. ம் இறக்கிடலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சம்பா ரவை கிச்சடிக்கு இப்போ தேங்காய் சட்னி அரைச்சிக்கிறோம். தேங்காய், பொட்டுக்கடலை, உப்பு, பச்சை மிளகாய்.
கருவேப்பிலை, கடுகு கடுகு காஞ்ச மிளகா எல்லாம் தாளித்து விடுவோம். சட்னி ரெடி. சம்பா ரவை கிச்சடி ரெடி. இதை மாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.